வணக்கம் நண்பர்களே. இது பாருங்கள், இது முருங்கை மரம். எவ்வளோ பிரம்மாண்டமான முருங்கை மரம் பாருங்கள். இது வரைக்கும் நான் முருங்கை மரம் இந்த சைஸில் நான் பார்த்ததே கிடையாது. இங்க பாருங்கள், காய் வேறு சட சடையாக தொங்குதுங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் முருங்கைக்காய் பாருங்கள். முருங்கைக்காய் செமையாக காய்ச்சிதுங்க. என்ன இந்த சைஸில் நான் முருங்கை மரம் நான் பார்த்ததே இல்லை. நான் நீங்கள் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள் எனக்கு.
மிகப்பெரிய முருங்கை மரம் இது லைஃப்பில் பார்த்ததே கிடையாது.
எனக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய முருங்கை மரம் பாருங்கள். அந்த தண்டு சைஸை பாருங்களேன், அடிமரம் சைஸை பாருங்கள், எந்த சைஸு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். வாய்ப்பே இல்லைங்க, நான் எங்கேயுமே பார்க்கல. ஒருவேளை இது வேறு ரகமாக இருக்குமோ, நம்ம ஊரில் இருக்கிற ரகம் இல்லாமல் இது காட்டு முருங்கை அப்படின்ற மாதிரி இருக்குமோ?